நம்ம ரோகிணிக்கு வந்து ஒரு நைட்டு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. அந்த ஃபோன் காலை வந்து ஏன் என்னை நீங்கள் தொல்லை பண்ணுறீங்கன்னா, என்ன இன்றைக்கி ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிற, அன்றைக்கி முத்துவையும் சேர்ந்து தானே நீ பழி வாங்கணும்னு நினச்ச, அவன் எங்கே போயிட்டு வந்தாலும் என்னை ரொம்ப பிரச்சனை பண்ணுறான், முத்துவை ஏதாவது பண்ணும், எனக்கு வந்து அவனோட கார் சாவி எனக்கு வேணும்ன்னும் போது ஐயோ நான்லாம் எடுக்க மாட்டேன். நம்ம அதை இல்லை உன் மாமியார்கிட்டயும் உன் வீட்டுக்காரர்கிட்டயும் நீ தான் வந்து முத்துவை அடிக்க சொன்ன நான் வந்து சொல்லிடுவேன்னும் போது ஏன் அதுக்கு தான் நான் பணம்லாம் கொடுத்துட்டேன்ட்டு ரோகிணி அப்படியே கெஞ்சுதுங்க. பின்ன ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்குன்னு மூத்தாரும் மச்சனனோட குடும்பத்தையே வந்து இந்த ரோகிணி இப்படி பண்ணுது பாருங்க. உடனே போய் அந்த கார் சாவி எடுத்துன்னு வந்து அவனுங்கிட்ட கொடுத்த உடனே அவனுங்க உடனே முத்துவோட காரில் ஏதோ ஸ்பாயில் பண்ணுறாங்க. திருப்பி சாவி வாங்கின்னு போய் ரோகிணி வச்சுது. ஏதோ ஒரு குடும்பம்னா அப்படி இப்படி தான் இருக்கும். ரோகிணி பண்ணுற வேலை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. முத்துவும் மீனாவும் நல்லா இருக்கிறவன்னு நினைக்கிறவங்க வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணாலும் முத்து வந்து மீனா காப்பாற்றி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ.